சிறப்பு வாய்ந்த இந்த நிக்காஹ் மஜ்லிஸிற்கு இந்த நிகழ்வினை நடத்துவதற்காக வேண்டி பயான் நிகழ்ச்சிகள் சிறப்பான முறையில் நடைபெற்று உங்களுடைய துவாக்களின் மூலமாக சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வுகளை தொகுத்து வழங்குவதற்காக புதுக்கோட்டை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையுடைய செயலாளர் மௌலானா மௌலவி ஹாஃபில் ஏ ஜாஃபர் அலி உலவி அவர்கள் தொகுத்து வழங்குவார்கள். தலைமை எல்லாமே சொல்லி.
ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வுடைய பள்ளியில் சிறப்பாக நடைபெறுகிற திருமண விழாவுக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட அரசு காசியார் பெரும் மரியாதைக்குரிய சதகுத்துல்லா அவர்கள் உள்ளிட்ட உலமா பெருமக்கள் அனைவருக்கும் எனது நல்வாழ்த்துக்கள். இந்த விழாவுக்கு தமிழ்நாடு ஜமாத் உலமா சபையினுடைய மாண்புமிகு பொதுச் செயலாளர் அன்வர் பாதுஷா உலவி உள்ளிட்ட பல்வேறு உலமா பெருமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார். இந்த ஜமாத்து அறந்தாங்கி முஸ்லிம் ஜமாத் 7 பள்ளிவாசல் நிர்வாகத்தை ஒருங்கிணைத்து நடத்தக்கூடிய ஜமாத்துடைய மரியாதைக்குரிய தலைவர் ஷேக் அப்துல்லா சாஹிப் அவர்களும் அவர்களுக்கு இணையாக துணையாக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஜமாத்துடைய பெருமக்களுக்கும் இங்கே வருகை புரிந்து மணமக்களுக்கு வாழ்த்து கூறியிருக்கிற மாவட்ட முஸ்லிம் லீகுடைய தலைவர் முகமது அஸ்ரப் அலி அவர்கள் உள்ளிட்ட முஸ்லிம் லீகுடைய நிர்வாகிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அருமை சகோதரர் நெய்ரான் முகமது அவர்கள், வணிகர் சங்கத்தினுடைய அருமை சகோதரர் வணிகர் வரதராஜன் அவர்கள் உள்ளிட்ட பெருமக்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றியும் வாழ்த்தும் உரித்தார். இந்த திருமணம் பள்ளியில் நடக்கிறது, ஜமாத்துடைய பள்ளியிலே நடக்கிறது. மௌலானா மீரான்கனி இம்தாதி அவருடைய அன்பு துணைவியார் ஜைனப் பேகம் அவர்கள் பெற்று வளர்த்து ஆளாக்கி இருக்கிற பர்ஹானா பேகம் பிஇ இங்கிலீஷ் அவர்கள் மணமகளாகவும், அருமை சகோதரர் ராஜா முகமது அன்வாரி சைனப் பிபி அவர்களுடைய அன்பு புதல்வன் அருமை சகோதரர் முகமது அலி ஜின்னா பிஇ அவர்கள் மணமகனாகவும், அதோடு மீரான் கனி இம்தாதி அவர்களுடைய அன்பு மகனார் முகமது பிலாலி ஷா பிலாலி பிகாம் மணமகனுக்கும், அதோடு அருமை பெரியவர் ஷாபர் அலி ஜுபேரியா பேகம் அவர்களுடைய புதல்வி சையது ராபியா முபல்லிகா பிஏ அவர் மணமகளுக்கும் நடக்கிற திருமணம் இது. இந்த இரண்டு திருமணங்களும் அல்லாஹ்வுடைய பள்ளியிலே நடக்கிறது. திருமண மணமக்களை பார்த்துக்கிற போது அவர்களுக்கு மணவாழ்வை எப்படி நடத்த வேண்டும் என்று நாம் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை என்று நினைக்கிறேன். காரணம், படித்தவர்கள், அதோடு உலமாக்களாக இருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் இந்த மணமக்கள் இக்கூட்டத்தில் இரண்டு குடும்பங்களிலும் உலமாக்கள் நிறைந்திருக்கிறார். எல்லாம் வாலிம்களாக இருக்கிறார். உலமாக்களாக மௌலிகளாக இருக்கக்கூடிய மணமக்களுக்கு குடும்பம் எப்படி நடத்துவது, இஸ்லாத்தை எப்படி பேணுவது, மற்றவரிடத்திலே எப்படி பழகுவது என்கிற அறிவுரைகளை நாம் சொல்லி அவர்கள் தெரிய வேண்டிய நிலையில் இருப்பதாக நாம் உணரவில்லை. ஆகவே அவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய கூட்டமாக இதனை நான் நினைக்கவில்லை. ஆனால் இந்த கூட்டத்திலே சிறப்பாக வருகை புரிந்திருக்கிற தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து வந்திருக்கின்ற ஆலிம் பெருமக்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த விழாவிலே மணமக்களுக்கு வாழ்த்து சொல்லும் போது இப்படிப்பட்ட வாழ்த்தரங்கம் தமிழ்நாட்டில் எங்காவது நடந்திருக்காது என்று அவர் மாநில பொதுச் செயலாளர் சொன்னது மாதிரி இது மாநில ஜமாத்துல் உலமாவுடைய மாநாடு போல் காட்சியளிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான காட்சியில் இந்த விழாவிலே உங்களோடு நானும் கலந்து கொள்வதை பெருமையாக நினைக்கின்றேன். நாம் செய்ய வேண்டியது நிறைய இருக்கிறது. ஒவ்வொரு ஊரிலும் ஜமாத்துடைய பள்ளிவாசலை நிர்வகிக்கிற பொறுப்பை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
இங்கே 7 பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடிய ஜமாத்துடைய பள்ளிவாசலாக இது இருக்கிறது என்று அறியும் போது மிக சிறப்பாக இருக்கிறது. ஜமாத்துடைய பொறுப்பு முஸ்லிம் சமுதாயம் என்பது உலமாக்கள் நமக்கு இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்கிறார். இஸ்லாமிய மார்க்கம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் பாராளுமன்றம் சொல்வதையோ உச்ச நீதிமன்றம் கூறுவதையோ சட்டமன்றம் சட்டமாக இயற்றுவதையோ அரசியல் கட்சி தலைவர்கள் ஆட்சியாளர்கள் சொல்லுவதையோ கேட்டு இஸ்லாத்தை நாம் புரிந்து கொள்ள முடியாது. இஸ்லாத்தை புரிய வேண்டும் என்று சொன்னால், மார்க்கத்தை தெரிய வேண்டும் என்று சொன்னால், குர்ஆன் ஹதீஸுக்கு விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய இடம் எங்கு இருக்கிறது என்றால் உலமாக்களிடத்தில் தான் இருக்கிறது. ஆகவே உலமாக்கள் சொல்லுவதுதான் இஸ்லாமிய மார்க்கம். அப்படி உலமாக்கள் சொல்வதை கேட்டு இந்த சமுதாயம் இதுவரை நடந்தது கியாமத்து வரை நடக்கும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் முஸ்லிம் சமுதாயமாகிய நாம் உலமாக்களுடைய பேச்சை ஆலிம்களுடைய பேச்சை கேட்டு இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றி கொண்டிருக்கிற முஸ்லிம் சமுதாயமாகிய நாம், சமுதாயம் சமுதாயம் என்றால் இந்திய முஸ்லிம் லீக் என்பது ஒரு சமுதாயம் கிடையாது. இந்தியாவிலே வாழக்கூடிய 25 கோடி முஸ்லிம் சமுதாயமும் சமுதாயம் கிடையாது. ஒவ்வொரு மஹல்லா ஜமாத்திலும் கட்டுப்பாடாக கட்டுக்கோப்பாக நாம் இருக்கிறோமே, அதுதான் சமுதாயம். இந்த அறந்தாங்கியில் இந்த மஹல்லா ஜமாத்துடைய கட்டுப்பாடு கட்டுக்கோப்பு இருக்கிறது, அதுதான் முஸ்லிம் சமுதாயம். ஆக அப்படிப்பட்ட சமுதாயத்தை தான் நபிகள் பெருமானார் அவர்கள் நிலைநிறுத்தி கொடுத்திருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே உருவாக்கப்பட்ட இந்த மஹல்லா ஜமாத்து முறைகள் இந்தியாவில் பரவியது. இன்று வரை நாம் அதை பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இஸ்லாமிய மார்க்கத்தை உலமாக்கல் வாயிலாகவும் இஸ்லாமிய சமுதாய கட்டுப்பாட்டை மஹல்லா ஜமாத்துடைய வாயிலாகவும் பின்பற்றி நடக்க வேண்டிய பொறுப்பு முஸ்லிம் சமுதாயமாகிய நமக்கு இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதோடு நாம் இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் உலகத்திலே 193 நாடுகள் இருந்தாலும் 57 முஸ்லிம் நாடுகளாக இருந்தாலும் 136 நாடுகளில் 72 நாடுகளில் முஸ்லிம்கள் சிறுபான்மையாக வாழக்கூடிய நாடுகள் உலகத்தில். அந்த 72 முஸ்லிம் சிறுபான்மையாக வாழக்கூடிய நாடுகளில் அதிகமாக முஸ்லிம்கள் வாழக்கூடிய நாடு நமது நாடுதான், இந்தியா தான். ஆக இந்தியாவிலே தான் உலகத்திலே உள்ள 72 சிறுபான்மை முஸ்லிம்கள் வாழக்கூடிய நாடுகளிலேயே அதிகமான முஸ்லிம்கள் இங்கேதான் வாழ்கிறோம். ஆக இந்தியாவில் வாழக்கூடிய 25 கோடி முஸ்லிம் சமுதாயமும் இஸ்லாமிய மார்க்கத்தை உலமாக்களிலிருந்து கற்றுக்கொண்டு சமூக அமைப்பை ஒற்றுமையை மஹல்லா ஜமாத்தின் மூலம் நிலைநிறுத்திக் கொண்டு நாம் அரசியல் ரீதியாக இயங்குவதற்கு ஒரே வழி என்ன என்று சொன்னால் இந்த நாட்டுடைய அரசியல் சட்டத்தை பின்பற்றி நடப்பதுதான். அதனாலே தான் கண்ணியத்திற்குரிய காயிதே காலத்திலிருந்து இன்று வரை நாம் எதை சொல்லிக் கொண்டிருக்கோம் என்று சொன்னால், இந்தியாவில் வாழக்கூடிய 25 கோடி முஸ்லிம் சமுதாயமும் ஒரு கையில் குரானை ஏந்தி கொண்டு நடக்க வேண்டும், மறு கையில் இந்திய அரசியல் சாசனத்தை ஏந்தி கொண்டு நடக்க வேண்டும். Quran in one hand and Constitution of India in the other hand என்ற இந்த முறையைத்தான் இந்தியாவில் உள்ள முஸ்லிம் சமுதாயமாகிய நாம் செல்ல வேண்டும். அதன் மூலமாக உலக இந்திய நாட்டு மக்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற வேண்டும். அதோடு உலக மக்களுடைய ஆதரவையும் பெற வேண்டும். இம்மையில் நன்மையை பெற்று மறுமையிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த வழியில் செல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதை செய்யக்கூடிய ஒரு விழாவாக இதனை கருதி கொண்டு பள்ளியிலே நடக்கக்கூடிய திருமண விழாவிலே மக்களாகிய நாமெல்லாம் கூடி மணமக்களுக்கு துவா செய்கிற நேரத்திலே நமக்கு தெரியாமலும் நமக்கு புரியாமலும் நம்மோடு மலக்குமார்கள் இருப்பார்கள் என்று ஆழி பெருமக்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஆக இந்த மக்கள் கூட்டத்திலே நமக்கு தெரியாத மலக்குகளும் உள்ள இந்த கூட்டத்திலே செய்யக்கூடிய துவாக்கள் கொஞ்ச நேரம் இதையும் மறந்து இதயம் திறந்து என்று மணமுடி கொண்ட குணங்குடி மஸ்தான் சொல்வதை போல் எதையும் கொஞ்ச நேரம் மறந்து இதயங்களை திறந்து எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்திலே, ஏக நாயனிடத்திலே, அந்த வல்லவனிடத்திலே இந்த மணமக்களும் இந்த மணமக்களை பெற்று வளர்த்து ஆளாக்கிற அந்த குடும்பத்தாரும் அதற்கு ஆதரவாக அனுசரணையாக இருக்கக்கூடிய ஜமாத்தார், நாட்டு மக்களும் இந்த நாட்டுடைய எல்லா சமுதாய மக்களும் எல்லா நலனோடும் எல்லா வளமோடும் வாழ வேண்டும் என்று எதையும் கொஞ்ச நேரம் மறந்து இதயங்களை திறந்து நீங்கள் துவா செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.